அதனால்தான் மரணப்படுக்கையில் இருக்கிற போது கூட உன்னை யானை தூக்கி மிதித்தனால் தான் மரணத்தை தழுவுகிறான்னு கேட்டபோது அந்த கேட்டவனுக்கு க பதில் சொன்னார் பாரதி. எல்லோருக்கும் யமன் எருமை மீது வருவான், நான் மகாகவி ஆனதனால் எனக்கு யானை மேல் வந்தான்னு மரணத்தை கூட மகிழ்ச்சியாக வரவேற்பு கொடுத்த ஒரே கவிஞன் அவன்தான். அவன் தான் சொன்னான், எத்தனை கோடி இன்பம் வைத்தாய். கோடிக்கணக்கில் இன்பங்கள் கொட்டி கிடக்குது சார். நாங்கள் மகிழ்வதற்கு தயாராக இருக்கணும், மகிழ்ச்சி அடைய தயாராக இருக்கணும். நம்ம எப்போ பார்த்தாலும் நம்ம என்ன நெட்டில் போயிட்டு ஏகப்பட்ட வெப்சைட்டு தேடுறோம், அது தேடுறோம், இதை தேடுறோம் சார். நான் என்ன கேட்குறேன், மனுஷனை நடமாடுகிற மனிதனே ஒரு பெரிய கம்ப்யூட்டர் சார். நாமே ஒரு பெரிய கம்ப்யூட்டர் தெரியுமா உங்களுக்கு? நம்முடைய மூளை தான் சார் ஹார்ட்வேரு, நம்முடைய எண்ணங்கள் தான் சார் சாஃப்ட்வேரு. சாதாரணமான நம்ம மூளைக்குள்ளே எத்தனை வெப்சைட் இருக்குது தெரியுமா? ஆனால் லட்சக்கணக்கான வெப்சைட்டை பற்றி நம்ம கவலைப்படுறதே இல்லை. ரெண்டே வெப்சைட்டை தான் எடுத்து யூஸ் பண்ணுறோம். ஒன்று இன்பம், இன்னொன்று துன்பம். அதுலேயும் இன்பத்தை விட துன்பத்தை தான் அதிகமாக பயன்படுத்துகிறோம். அன்னைக்கு அவன் சொன்னானே, எப்படி சொல்லலாம் அவன், அதையே நினச்சின்னு இருப்பான் சார். சொன்னவன் மறந்துட்டான், இவன் அவனை மறக்காமல் உட்காந்துன்னு இருப்பான். அன்னைக்கு சொன்னியே, அப்படி பண்ணியே, இப்படி பண்ணியே, நேற்றையது என்பது நிஜமல்ல, நாளையது என்பது நிச்சயமல்ல, இன்று இருப்பது நிஜம். வாழ்ந்து வாழ்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்து வாழப்பழகிறவன் தான் வெற்றியாளனாக வருவான் என்று பெரியவங்கள் அனுபவ ரீதியில் சொல்லியிருக்காங்க சார். ஐயா சொன்னாருங்கள்ல, பையன்லாம் என்ன கற்பனையில் இருக்கிறான்னு. லீவ் லெட்டர் தான் அப்படி தானே சார் கற்பனை கொடுப்பான். நான் சர்வீஸில் இருக்கும்போது எழுபத்தி ரெண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் நாலு எட்டு எழுபத்தி ரெண்டில் தான் ஸ்ரீபெரும்புதூரில் முத முத பள்ளியில் வேலைக்கு சேர்ந்தேன். நான் வகுப்பில் ஆரம்பிக்கிறதுக்கு முந்தைய பாடத்தை சொல்லிக் கொடுக்கல, முதல்ல தான் சொன்னேன், கேள்வி கேட்க பழகுங்கடா. ஏன், எதற்கு, எங்கே, எப்படி, எப்போது, யாரால் என்ற கேள்விகளை எப்பொழுது நம்ம கேட்க தயாராக இருக்கிறோமோ அப்பொழுதுதான் விடை ஒவ்வொன்றாக கிடைக்கும். விடை ஒன்றும் புதுசாக இல்லை, ஏற்கனவே இருக்கிற விடையை நம்ம கண்டுபிடிக்கிறோம், அவ்வளவுதான். இல்லை எல்லாருமே மா தோட்டத்தில் உட்காந்துருந்தோம், ஒரு ஆப்பிள் பழம் கீழே விழுது, இது ஏன் மேலே போகாமல் கீழே விழுதுன்னு ஒருத்தன் கேள்வி கேட்டதுனால்தான் பூமிக்கு புவியீர்ப்பு சக்தி இருக்குதுன்னு அன்னைக்கு தான் அந்த விடை, அது ஏற்கனவே இருக்குது, அதை அவன் கேட்டதுனால அன்றைக்கு தான் அந்த விடையாக நமக்கு தெரிந்தது. கேட்கணும்டா, அதான்டா நல்லது, அப்படி தான் சொன்னேன். அப்படியா சார், நான் கேட்கட்டுமா சார்? நான் கேள்றான்னு. நீங்கள் எப்போ சார் ரிட்டையர்மெண்ட்டுன்னா? சார் நான் அன்னைக்கு தான் சார் ஜாயின் பண்ணிக்கிறேன். ஆ அன்னைக்கு தான் ஜாயின் பண்ணிக்கிறான். அவன் என்ன மாதிரி கேள்வி கேட்குறான் பாருங்கள் பசங்களை. அதெல்லாம் நான் எப்பயுமே குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை, குறைகளை காண்பதை விட நிறைகளை பார்த்து பழக பழகிட்டால் குறைகள் கூட தானாகவே மறையும் என்பதிலே நம்பிக்கை உடையவன். அதுதான் சிரிப்பு. எப்பயுமே மனிதனுக்கு சிரிக்கிறதுக்கு ஏன் சொன்னான் இறைவன் அந்த ஏற்பாட்டை ஏன் நமக்கு கொடுத்தான்? எல்லா மிருகங்களுக்கும் பறவைகளுக்கும் அது இருக்கா சார்? ஒன்று யாருக்கும் கிடையாது சார். அதனால தான் நம்ம எல்லாத்தையும் விரோதமாகவும் குரோதமாகவும் பார்க்கறத விட அதை விரும்பி பார்க்க பழகிட்டோம்னா நெருங்கிய உறவும் நெருங்கிய நண்பர்களும் நிறைய பேர் கிடைப்பார்கள் சமுதாயத்தில்.
எந்த மனிதன் தேடுகிறானோ தேடுகிற மனிதனைத்தான் உலகமும் தேடும் என்பதுதான் பொன்மொழி என்றால், நம்முடைய பிள்ளைகளை தேடுவதற்கான ஆயத்தப்படுத்துவதிலே நாம் தயாராக இருக்கணும். சும்மா எல்லாம் வாங்கி கொடுத்து அவன் நம்ம கண்ணெதிரிக்க படிக்க வச்சு அவன் தப்பு தப்பாக கூட தான் படிப்பான். இருந்தாலும் அதனை ஊக்கப்படுத்தணும்னு வச்சுங்க. நிறைய புத்தகங்களை வாசிக்கணுன்ற எண்ணம் வந்த பிறகு வாசிக்க வாசிக்க அவனை பற்றிய வரலாறுகளை இந்த உலகமே வாசிப்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய பெருமையை அவன் பெறுவான். அதனால் இந்த வாசிப்பு பழக்கத்தை இந்த புத்தக திருவிழாக்கள் தான் தமிழ்நாடு முழுவதும் அதை உருவாக்கி மிகப்பெரிய சிறப்பில் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. உண்மையிலே கற்பனை என்பது ஐயா சொன்னதில் நான் முழுமையாக வரவேற்கிறேன். அது இல்லைன்னா நம்மால் எதுவுமே வாழ்க்கையே கிடையாது. என் பிள்ளைகளுக்கெல்லாம் நான் சொல்லுவேன், அவன் கற்பனையாக நிறைய எழுதுவான் சார். இன்னொரு செய்தியை உங்களுக்கு நான் அன்பாக சொல்கிறேன். நிறைய பெற்றோர்களாக இருக்கிறீங்க. இன்றைக்கும் ஒரு தர்மம் உயிரோடு இருக்குதுன்னா அது ஒரு பெண்ணால் தான் இருக்கிறது என்பதில் நம்பிக்கை உடையவன் நான். அது தாய் வடிவத்திலே, தாரம் வடிவத்திலே, சகோதரி வடிவத்திலே. வகுப்பறைக்குள்ளே நீங்கள் பாருங்கள், என் வீட்டுக்குள்ளே பாருங்களேன், நீங்கள் அந்த அழகாக ரசிக்கணும் சார். ஒரு பெண் பிள்ளைக்கு ஒரு பொம்மை வாங்கி கொடுங்க. ஒரு மரப்பாச்சி பொம்மை, மரத்தால் செய்யப்பட்ட மரப்பாச்சி பொம்மையை கையில் வாங்கி கொடுத்தால் கூட டெய்லர் வெட்டி போட்ட துண்டு துணியை எடுத்து அதுக்கு ஒரு மாறாப்பு போட்டு அதுக்கு ஒரு பேர் வச்சு அந்த குடும்பத்தில் ஃபேமிலி மெம்பராக்கி அதோட டெய்லி டெய்லி விளையாடும் சார். நம்மளுக்கு ஒரு கார் வாங்கி கொடுங்க, பத்து நிமிஷத்தில் பார்ட்டு பார்ட்டாக பிரித்து வைப்பான். ஆமாம் சார், அது இந்த இப்போ பார்ட்டுலாம் பார்ட் பார்ட்டாக விற்கிற மாதிரி தான் வச்சுருப்பான். ஆனால் ஒரு மிரட்டு மிரட்டினீங்கன்னா அடுத்த பத்து நிமிஷத்தில் செட் பண்ணிவிடுவான். இது அவனுக்கு இயல்பு. எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் ஹைவேஸில், திருச்சி ஹைவேஸில் பயணம் பண்ணும்போது நடுவில் ஒன்லி காஃபின்னு ஒரு கடை இருக்குதுங்க. அங்கே வந்து மண் பொம்மையெல்லாம் விற்கும். இறங்கி போய் அந்த பார்த்துட்டு அந்த மண் பொம்மையை கொண்டு வந்து முத நாள் இப்போ பிள்ளைக்கு வாங்கி கொடுத்தார் சார். சாயந்தரம் ஆஃபீஸ்லேருந்து வந்து பார்க்குறாரு, அந்த மண் பொம்மையை தூள் தூளாக உடச்சி வச்சுக்கிறான். மறுநாள் பிளாஸ்டிக்கில் வாங்கி கொடுத்தார் சார், அதையும் உடச்சி பிரித்து பிரித்து வச்சுக்கிறான். மூணாம் நாள் அவரும் கற்பனை ராத்திரி பூரா யோசனை பண்ணி இவனுக்கு என்ன தான் பண்ணுறதுன்னு சொல்லி இரும்பில் ஒரு பொம்மையை வாங்கியாந்து கொடுத்தான் சார் அந்த ஆள். இதை என்ன தான் பண்ணுறான் பார்க்கலான்னு சாயந்தரமாக வந்து பார்க்குறான், டிவி ஒழிஞ்சு கிடக்குது, ஃப்ரிட்ஜு ஒழிஞ்சு கிடக்குது சார். இதை வச்சு எதை எதை உடைக்கலாம்னு அவன் கற்பனை பண்ணியிருக்கிறான். எப்பயுமே பையன் அப்படி தான் சார் இருப்பான். இது வன்மை, அது மென்மை இல்லையா? நான் தர்மத்தோடு சொல்கிறேன், ஆசிரியராக இருந்ததுனால ஆராய்ச்சி பண்ணி சொல்கிறேன் நான். எவ்வளோ உண்மையா? ஏன்னா இன்றைக்கி கூட ஒரு கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சால் மட்டும்தான் சார் ஒரு பெண் குழந்தை எழுதும். ஆன்சர் தெரியாட்டாதான் நம்மால் பக்கம் பக்கமாக எழுதுவான் சார். நிறைய பசங்களை பார்த்துக்கிறேன், நான் பெரிய பேப்பரே பண்டில் பண்ணி வச்சுக்கிறேன். பூகம்பம் எப்படி உருவாகும், எப்படி அதனுடைய விளைவுகளை எழுதுன்னு யாரும் எழுதலை சார், ஒருத்தன் மட்டும் நம்மால் எழுதிக்கிறான் சார். வானம் வெடித்து சிதறும், பூமி பிளக்கும், கடல் கொந்தளிக்கும், பெருக்கெடுத்து ஓடும் வெள்ளத்தில் எங்கள் தமிழையா போய் விடுவார்.
அவரை தொடர்ந்து ஆடு மாடுகளெல்லாம் போகும்னு எழுதிக்கிறான் சார். மனசாட்சியே இல்லை அந்த பையன். என் கூட யார் அனுப்புகிறான் பாருங்க சார். ஆடு மாடுகள்லாம் திரண்டு திரள் திரளாக போகும்னு கற்பனை எழுதி நான் அவனை கூப்பிட்டு கிட்ட கூப்பிட்டு செவன்த்து படிக்கிறான் சார். செவன்த்து படிக்கிற பையனாக இருக்கிறேடா ராஜா, ஒரு மனசாட்சியே தர்மத்துக்கு விதிக்கு மாறுபட்டு எழுதியிருக்கிறேடா, நான் அப்படியாடா உங்ககிட்ட நான் நடந்துக்கிறேன், உனக்கு மன உளைச்சல் வர மாதிரி நான் ஒருபோதும் நடந்தனா, உன்னை அடிச்சிருக்கிறேனா திட்டி இருக்கனா, இந்த ரூல்ஸ் எல்லாம் எனக்கு தானடா இருக்குது, உனக்கு ஒன்றுமே இல்லாட்டாலும் இப்படி ஒரு தர்மத்தோட சிந்தனையோடு எழுதக்கூடாதான்னு ஓன்னு அழுதான் சார். செய்த தவறுக்கு ஒருவன் வருந்தி அழுகிறான் என்றால் அதை விட ஒரு மன்னிப்பு உலகத்திலே இல்லை. நான் மன்னித்தேன்னு, நான் அதுக்கு அழுவலை, நீ படிச்சு பார்த்து திருத்துவேன்னு நான் நினைக்கவே இல்லைன்னா. அதனால் நீங்கள், அதனால தான் என் பாரதி இடத்துல எனக்கு ரொம்ப பக்தி உண்டு சார். எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா. இல்லை, ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான வரி இல்லை அது. எழுத்தும் தெய்வம் எழுதுகோலும் தெய்வம்னு சொன்னவன். நமக்கு தொழில் கவிதை, நாட்டிற்கு உழைத்தல், இமைப்பொழுதும் சோராதிருத்தல். எவ்வளவு பெரிய அந்த எழுத்தாளனுக்கு இருக்கிற பெரிய சிறப்பு தெரியுமா உங்களுக்கு? சாதாரணமான சரித்திரம் படைத்தவன் அல்ல சிறந்த கவிஞன். அதனால்தான் மரணப்படுக்கையில் இருக்கிற போது கூட உன்னை யானை தூக்கி மிதித்தனால் தான் மரணத்தை தழுவுகிறான்னு கேட்டபோது அந்த கேட்டவனுக்கு க பதில் சொன்னார் பாரதி. எல்லோருக்கும் யமன் எருமை மீது வருவான், நான் மகாகவி ஆனதனால் எனக்கு யானை மேல் வந்தான்னு மரணத்தை கூட மகிழ்ச்சியாக வரவேற்பு கொடுத்த ஒரே கவிஞன் அவன்தான். அவன்தான் சொன்னான், எத்தனை கோடி இன்பம் வைத்தாய். கோடிக்கணக்கில் இன்பங்கள் கொட்டி கிடக்குது சார். நாங்கள் மகிழ்வதற்கு தயாராக இருக்கணும், மகிழ்ச்சி அடைய தயாராக இருக்கணும். நம்ம எப்போ பார்த்தாலும் நம்ம என்ன நெட்டில் போயிட்டு ஏகப்பட்ட வெப்சைட்டு தேடுறோம், அது தேடுறோம், இதை தேடுறோம் சார். நான் என்ன கேட்குறேன், மனுஷனை நடமாடுகிற மனிதனே ஒரு பெரிய கம்ப்யூட்டர் சார். நாமே ஒரு பெரிய கம்ப்யூட்டர் தெரியுமா உங்களுக்கு? நம்முடைய மூளை தான் சார் ஹார்ட்வேரு, நம்முடைய எண்ணங்கள் தான் சார் சாஃப்ட்வேரு. சாதாரணமான நம்ம மூளைக்குள்ளே எத்தனை வெப்சைட் இருக்குது தெரியுமா? ஆனால் லட்சக்கணக்கான வெப்சைட்டை பற்றி நம்ம கவலைப்படுறதே இல்லை. ரெண்டே வெப்சைட்டை தான் எடுத்து யூஸ் பண்ணுறோம். ஒன்று இன்பம், இன்னொன்று துன்பம். அதுலேயும் இன்பத்தை விட துன்பத்தை தான் அதிகமாக பயன்படுத்துகிறோம். அன்னைக்கு அவன் சொன்னானே, எப்படி சொல்லலாம் அவன், அதையே நினச்சின்னு இருப்பான் சார். சொன்னவன் மறந்துட்டான், இவன் அவனை மறக்காமல் உட்காந்துன்னு இருப்பான். அன்னைக்கு சொன்னியே, அப்படி பண்ணியே, இப்படி பண்ணியே, நேற்றையது என்பது நிஜமல்ல, நாளையது என்பது நிச்சயமல்ல, இன்று இருப்பது நிஜம். வாழ்ந்து வாழ்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்து வாழப்பழகிறவன் தான் வெற்றியாளனாக வருவான் என்று பெரியவங்கள் அனுபவ ரீதியில் சொல்லியிருக்காங்க சார். ஐயா சொன்னாருங்கள்ல, பையன்லாம் என்ன கற்பனையில் இருக்கிறான்னு. லீவ் லெட்டர் தான் அப்படி தானே சார் கற்பனை கொடுப்பான். நான் சர்வீஸில் இருக்கும்போது எழுபத்தி ரெண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் நாலு எட்டு எழுபத்தி ரெண்டில் தான் ஸ்ரீபெரும்புதூர் முத முத பள்ளியில் வேலைக்கு சேர்ந்தேன். நான் வகுப்பில் ஆரம்பிக்கிறதுக்கு முந்தைய பாடத்தை சொல்லிக் கொடுக்கல, முதல்ல தான் சொன்னேன், கேள்வி கேட்க பழகுங்கடா. ஏன், எதற்கு, எங்கே, எப்படி, எப்போது, யாரால் என்ற கேள்விகளை எப்பொழுது நம்ம கேட்க தயாராக இருக்கிறோமோ அப்பொழுதுதான் விடை ஒவ்வொன்றாக கிடைக்கும். விடை ஒன்றும் புதுசாக இல்லை, ஏற்கனவே இருக்கிற விடையை நம்ம கண்டுபிடிக்கிறோம், அவ்வளவுதான்.
இல்லை, எல்லாருமே மா தோட்டத்தில் உட்காந்து இருந்தோம். ஒரு ஆப்பிள் பழம் கீழே விழுது, இது ஏன் மேலே போகாமல் கீழே விழுதுன்னு ஒருத்தன் கேள்வி கேட்டதுனால்தான் பூமிக்கு புவியீர்ப்பு சக்தி இருக்குதுன்னு அன்னைக்கு தான் அந்த விடை. அது ஏற்கனவே இருக்குது, அதை அவன் கேட்டதுனால அன்றைக்கு தான் அந்த விடையாக நமக்கு தெரிந்தது. கேட்கணும்டா, அதான்டா நல்லது, அப்படி தான் சொன்னேன். அப்படியா சார், நான் கேட்கட்டுமா சார்? நான் கேள்றான்னு. நீங்கள் எப்போ சார் ரிட்டையர்மெண்ட்டுன்னா? சார் நான் அன்னைக்கு தான் சார் ஜாயின் பண்ணிக்கிறேன். ஆ அன்னைக்கு தான் ஜாயின் பண்ணிக்கிறான். அவன் என்ன மாதிரி கேள்வி கேட்குறான் பாருங்கள் பசங்களை. அதெல்லாம் நான் எப்பயுமே குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை, குறைகளை காண்பதை விட நிறைகளை பார்த்து பழக பழகிட்டால் குறைகள் கூட தானாகவே மறையும் என்பதிலே நம்பிக்கை உடையவன். அதுதான் சிரிப்பு. எப்பயுமே மனிதனுக்கு சிரிக்கிறதுக்கு ஏன் சொன்னான் இறைவன்? அந்த ஏற்பாட்டை ஏன் நமக்கு கொடுத்தான்? எல்லா மிருகங்களுக்கும் பறவைகளுக்கும் அது இருக்கா சார்? ஒன்று யாருக்கும் கிடையாது சார். அதனால தான் நம்ம எல்லாத்தையும் விரோதமாகவும் குரோதமாகவும் பார்க்கறத விட அதை விரும்பி பார்க்க பழகிட்டோம்னா நெருங்கிய உறவும் நெருங்கிய நண்பர்களும் நிறைய பேர் கிடைப்பார்கள் சமுதாயத்தில். நம்ம அப்படி பார்க்க பார்வை நமக்கு நிச்சயமாக வேணும். நான் தென்க தமிழறிஞர் தென்கச்சி சுவாமிநாதன் அவர்களோடு நான் பழகியிருக்கிறேன். பே நம்முடைய திருக்குறளர் ஐயா முனுசாமி அவர்களோடு பழகியிருக்கிறேன். ஏன் இந்த நகரத்தார் வம்சத்துக்கு பெருமை சேர்த்த தமிழறிஞர் பேராசிரியர் கண சிற்சபேசன் ஐயா அவர்களோடு, அவர் தான் எனக்கு குருநாதராக இருந்து கூட்டத்தெல்லாம் வழி நடத்தினவர். எவ்வளோ பெரிய மனுஷன் தெரியுமா? அவங்க கூடலாம் பழகி பழகி தான் என் மனசே சங்கடத்துக்கு ஆளாகாமல் சந்தோஷத்துக்கு ஆளானதுக்கு காரணமே அவங்க வழிகாட்டினது தான். நான் சொல்கிறது முப்பது வருஷத்துக்கு முந்தி இருக்கும் சார். திருமழிசையில் ஒத்தாண்டேஸ்வரர் கோயில் ரோட்டில் இருக்குது. அப்போல்லாம் இப்போ இருக்கிற திருமழிசை கிடையாது, அது கிராமம். கிராமத்தில் நெசவாளியில் இருக்கிற ஊர் அது. அனகாபுத்தூர், குன்றத்தூர், திருமழிசையெல்லாம் நெசவு நெய்கிற இடம் சார். அப்போது ஒத்தாண்டேஸ்வரர் கோயிலை தாண்டி ஒரு முத்துமாரியம்மன் கோயில் இருக்குது. ஆடி மாதம் பட்டிமன்றம் நடக்க போகுது, ஐயா தலைமையில் நடக்குது. நான் அவரும் காரில், அவருடைய சொந்த அவர் காரில் தான் போய்க்கிறோம். போயிட்டு இருக்கிற போது நல்லா கவனிங்க, இந்த டிரைவருக்கு பேர் கோவிந்தன். இந்த பொட்டாசி மாதம் வரப்போகுது, பொட்டாசி மாதம் வரப்போகுது. கோவிந்தன்னா கையில் என்ன இருக்கும்?
நல்லவை எல்லாம் தீயவான் தீயவும் நல்லவான் செல்வன் செயற்கு மூழ்வ விளக்க உரை.
கோவிந்தன் கடவுளுக்கு ஒரு ஆயுதங்குது இல்லை, கோவிந்தன்னா சங்கு சக்கரம் வச்சிருப்பார்.
செல்வத்தை ஈட்டும் முயற்சிக்கு ஊழ்வகையால் நல்லவை எல்லாம் தீயவை ஆதலும் உண்டு, தீயவை நல்லவை ஆதலும் உண்டு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாம் பணத்தை பெருக்க எடுக்கும் முயற்சியில் காலம், இடம், தொழில் ஆகியவை சரியாக இருந்தாலும் தீய விதி குறுக்கிட்டால் நட்டம் உண்டாகும். அவை சரியாக இல்லை என்றாலும் நல்ல விதி வருமானால் லாபம் உண்டாகும். கலைஞர் விளக்க உரை. நல்ல செயல்களை ஆற்ற முற்படும்போது அவை தீமையில் போய் முடிந்து விடுவதும் தீய செய்ய. நல்லவை எல்லான் தீயவான் தீயவும் நல்லவான் செல்வன் செயற்கு மூழ்வ விளக்க உரை. செல்வத்தை ஈட்டும் முயற்சிக்கு ஊழ்வகையால் நல்லவை எல்லாம் தீயவை ஆதலும் உண்டு, தீயவை நல்லவை ஆதலும் உண்டு.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாம் பணத்தை பெருக்க எடுக்கும் முயற்சியில் காலம், இடம், தொழில் ஆகியவை சரியாக இருந்தாலும் தீய விதி குறுக்கிட்டால் நட்டம் உண்டாகும். அவை சரியாக இல்லை என்றாலும் நல்ல விதி வருமானால் லாபம் உண்டாகும். கலைஞர் விளக்க உரை. நல்ல செயல்களை ஆற்ற முற்படும்போது அவை தீமையில் போய் முடிந்துவிடுவதும் தீய செய்ய. நல்லவை எல்லான் தீயவான் தீயவும் நல்லவான் செல்வன் செயற்கு மூத்வ விளக்க உரை. செல்வத்தை ஈட்டும் முயற்சிக்கு ஊழ்வகையால் நல்லவை எல்லாம் தீயவை ஆதலும் உண்டு, தீயவை நல்லவை ஆதலும் உண்டு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாம் பணத்தை பெருக்க எடுக்கும் முயற்சியில் காலம், இடம், தொழில் ஆகியவை சரியாக இருந்தாலும் தீய விதி குறுக்கிட்டால் நட்டம் உண்டாகும். அவை சரியாக இல்லை என்றாலும் நல்ல விதி வருமானால் லாபம் உண்டாகும். கலைஞர் விளக்க உரை. நல்ல செயல்களை ஆற்ற முற்படும்போது அவை தீமையில் போய் முடிந்துவிடுவதும் தீய செய்ய. நல்லவை எல்லான் தீயவான் தீயவும் நல்லவான் செல்வன் செயற்கு மூத்வ விளக்க உரை. செல்வத்தை ஈட்டும் முயற்சிக்கு ஊழ்வகையால் நல்லவை எல்லாம் தீயவை ஆதலும் உண்டு, தீயவை நல்லவை ஆதலும் உண்டு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாம் பணத்தை பெருக்க எடுக்கும் முயற்சியில் காலம், இடம், தொழில் ஆகியவை சரியாக இருந்தாலும் தீய விதி குறுக்கிட்டால் நட்டம் உண்டாகும். அவை சரியாக இல்லை என்றாலும் நல்ல விதி வருமானால் லாபம் உண்டாகும். கலைஞர் விளக்க உரை. நல்ல செயல்களை ஆற்ற முற்படும்போது அவை தீமையில் போய் முடிந்துவிடுவதும் தீய செய்ய. நல்லவை எல்லான் தீயவான் தீயவும் நல்லவான் செல்வன் செயற்கு மூத்வ விளக்க உரை. செல்வத்தை ஈட்டும் முயற்சிக்கு ஊழ்வகையால் நல்லவை எல்லாம் தீயவை ஆதலும் உண்டு, தீயவை நல்லவை ஆதலும் உண்டு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாம் பணத்தை பெருக்க எடுக்கும் முயற்சியில் காலம், இடம், தொழில் ஆகியவை சரியாக இருந்தாலும் தீய விதி குறுக்கிட்டால் நட்டம் உண்டாகும். அவை சரியாக இல்லை என்றாலும் நல்ல விதி வருமானால் லாபம் உண்டாகும். கலைஞர் விளக்க உரை. நல்ல செயல்களை ஆற்ற முற்படும்போது அவை தீமையில் போய் முடிந்துவிடுவதும் தீய செய்ய. நல்லவை எல்லான் தீயவான் தீயவும் நல்லவான் செல்வன் செயற்கு மூத்வ விளக்க உரை. செல்வத்தை ஈட்டும் முயற்சிக்கு ஊழ்வகையால் நல்லவை எல்லாம் தீயவை ஆதலும் உண்டு, தீயவை நல்லவை ஆதலும் உண்டு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாம் பணத்தை பெருக்க எடுக்கும் முயற்சியில் காலம், இடம், தொழில் ஆகியவை சரியாக இருந்தாலும் தீய விதி குறுக்கிட்டால் நட்டம் உண்டாகும். அவை சரியாக இல்லை என்றாலும் நல்ல விதி வருமானால் லாபம் உண்டாகும். கலைஞர் விளக்க உரை. நல்ல செயல்களை ஆற்ற முற்படும்போது அவை தீமையில் போய் முடிந்துவிடுவதும் தீய செய்ய. நல்லவை எல்லான் தீயவான் தீயவும் நல்லவான் செல்வன் செயற்கு மூத்வ விளக்க உரை. செல்வத்தை ஈட்டும் முயற்சிக்கு ஊழ்வகையால் நல்லவை எல்லாம் தீயவை ஆதலும் உண்டு, தீயவை நல்லவை ஆதலும் உண்டு.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாம் பணத்தை பெருக்க எடுக்கும் முயற்சியில் காலம், இடம், தொழில் ஆகியவை சரியாக இருந்தாலும் தீய விதி குறுக்கிட்டால் நட்டம் உண்டாகும். அவை சரியாக இல்லை என்றாலும் நல்ல விதி வருமானால் லாபம் உண்டாகும். கலைஞர் விளக்க உரை. நல்ல செயல்களை ஆற்ற முற்படும்போது அவை தீமையில் போய் முடிந்து விடுவதும் தீய செய்ய. நல்லவை எல்லான் தீயவான் தீயவும் நல்லவான் செல்வன் செயற்கு மூர்வ விளக்க உரை. செல்வத்தை ஈட்டும் முயற்சிக்கு ஊழ்வகையால் நல்லவை எல்லாம் தீயவை ஆதலும் உண்டு, தீயவை நல்லவை ஆதலும் உண்டு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாம் பணத்தை பெருக்க எடுக்கும் முயற்சியில் காலம், இடம், தொழில் ஆகியவை சரியாக இருந்தாலும் தீய விதி குறுக்கிட்டால் நட்டம் உண்டாகும். அவை சரியாக இல்லை என்றாலும் நல்ல விதி வருமானால் லாபம் உண்டாகும். கலைஞர் விளக்க உரை. நல்ல செயல்களை ஆற்ற முற்படும்போது அவை தீமையில் போய் முடிந்து விடுவதும் தீய செய்ய. நல்லவை எல்லான் தீயவான் தீயவும் நல்லவான் செல்வன் செயற்கு மூர்வ விளக்க உரை. செல்வத்தை ஈட்டும் முயற்சிக்கு ஊழ்வகையால் நல்லவை எல்லாம் தீயவை ஆதலும் உண்டு, தீயவை நல்லவை ஆதலும் உண்டு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாம் பணத்தை பெருக்க எடுக்கும் முயற்சியில் காலம், இடம், தொழில் ஆகியவை சரியாக இருந்தாலும் தீய விதி குறுக்கிட்டால் நட்டம் உண்டாகும். அவை சரியாக இல்லை என்றாலும் நல்ல விதி வருமானால் லாபம் உண்டாகும். கலைஞர் விளக்க உரை. நல்ல செயல்களை ஆற்ற முற்படும்போது அவை தீமையில் போய் முடிந்து விடுவதும் தீய செய்ய. நல்லவை எல்லான் தீயவான் தீயவும் நல்லவான் செல்வன் செயற்கு மூர்வ விளக்க உரை. செல்வத்தை ஈட்டும் முயற்சிக்கு ஊழ்வகையால் நல்லவை எல்லாம் தீயவை ஆதலும் உண்டு, தீயவை நல்லவை ஆதலும் உண்டு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாம் பணத்தை பெருக்க எடுக்கும் முயற்சியில் காலம், இடம், தொழில் ஆகியவை சரியாக இருந்தாலும் தீய விதி குறுக்கிட்டால் நட்டம் உண்டாகும். அவை சரியாக இல்லை என்றாலும் நல்ல விதி வருமானால் லாபம் உண்டாகும். கலைஞர் விளக்க உரை. நல்ல செயல்களை ஆற்ற முற்படும்போது அவை தீமையில் போய் முடிந்து விடுவதும் தீய செய்ய.